ஹாய் குட் ஈவினிங் யாரும் ஹாய் சொல்லணா பேசல ஏங்க என்னங்க சொங்கியா சொல்றீங்க தேங்க்யூ ஹாய் ஹாய் தண்ணி எனக்கும் தரலண்ணா கேட்டுரும் தண்ணி தானே நானும் அந்த நானும் அந்த தண்ணி தான் சொன்னேன்ப்பா இந்த அண்ணன் தான் வேறு எதுவும் யோசிச்சுட்டு வேறு மாதிரி பேசுகிறார் எனிவே குட் ஈவினிங் எல்லோரும் இங்கே வந்ததுக்கு தேங்க்யூ உங்களை மாதிரி நான் ரொம்ப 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 எக்ஸைட்டடாக இருக்கேன் அப்பாவோட ஹார்ட் ஒர்க் எல்லோரும் பார்க்க போகிறீங்க அண்ட் அனி ஈஸ் மியூசிக் இன்றைக்கி மூணு மணிக்கு ஆல்பம் ரிலீஸ் ஆச்சு யாராவது பாட்டு கேட்டிங்களா கேட்டிங்களா அதே இப்போ லைவாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க ஸோ ப்ளீஸ் என்ஜாய் ப்ளீஸ் ஸ்டே அண்ட் வாட்ச் ஐ எம் ஜஸ்ட் எஸ் எக்ஸைட்டட் தேங்க் யூ என்னது அப்பாவோட டேரெக்ஷனில் அது எப்போ நடிப்பா வெனவர் அப்பா டிசைட்ஸ் அண்ட் ஈ ஃபீல்ஸ் எனக்குன்னு ஒரு இதுக்கெலாம் அடம் பிடிப்பாங்க எங்கள் அப்பா எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும் எனக்குன்னு ஒரு ரோல் இருந்தால் நிச்சயமாக என்னை வச்சு பண்ணுவார் மேபி மேபி சூன் அண்ட் இன்றைக்கி எல்லாருக்கும் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்குது மேபி மேபி நீங்கள் என்னை ஸ்டேஜில் பார்க்கலாம் ஸோ அதோட நான் இங்கே வந்து இன்டர்வியூ அண்ட் ஃபோட்டோஸ் மட்டும்தான் கொடுக்க வந்தேன் வேறு எந்த கண்டென்ட்டும் கிடைக்காது தேங்க்யூ குட் ஈவினிங் in the indian next interview i will give you lots of information thank you thank you so much